பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 20 மற்றும் 21. ஒருவர் நாவினால் எதை விதைக்கிறாரோ அதையே உண்பார். தம் பேச்சின் விளைவையே அவர் தூய்த்தாக வேண்டும். வாழ்வதும் நாவாலே, சாவதும் நாவாலே. வாயாடுவோர் பேச்சின் பயனை துய்ப்பர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய நாளை தந்திருக்கின்றீர். ஒரு அருமையான வாழ்க்கை எங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கின்றீர். எங்களை ஒவ்வொரு நாளும் திடப்படுத்துகின்றீர், பலப்படுத்துகின்றீர். எங்களை சுற்றிலும் வேலி அடைத்து எங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதித்து உம்மை வணங்கி உம்மை போற்றுகிறோம் சுவாமி. தகப்பனே, அதிகாலையிலே எழுந்து உமது வார்த்தைகளை கேட்கும் பொழுது எங்களுக்குள் ஒரு மன வலிமை கடந்து வருகின்றது. எங்கள் மனதில் இருக்கக்கூடிய புண்கள், நோய்கள், வேதனைகள் எல்லாம் உமது வார்த்தையின் வழியாக குணமாகுகின்றது. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசக்கூடிய வேளையிலே ஞானம் பெற்றவர்களாய் நாங்கள் உருமாறுகின்றோம். அறிவற்ற செயல்களிலிருந்து விடுதலை அடைந்து ஞானமுள்ள ஒரு பிள்ளைகளாய் வாழ எங்களோடு முகமுகமாய் பேசுகின்றீர். மன நிறைவை எங்களுக்கு தருகின்றீர். சோம்பேறி தனத்தை எடுத்து மாற்றுகின்றீர். ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக செயல்படுகிறவர்களிடம் எவ்வாறு பேச வேண்டும் என்று ஒவ்வொரு புதிய நாளிலும் எங்களுக்கு கற்றுத்தந்து கொண்டு இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி சென்று இந்த உலகத்திற்கு பின்பாக சென்று பாவ சிக்கலில் வீழ்ந்து என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களில் ஈடுபட்டு ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களையே நாங்கள் காயப்படுத்தி இருந்திருக்கின்றோம். நாங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையினால் அநேகருடைய மனதை காயப்படுத்தி இருக்கின்றோம். அநேகருடைய மனதை நாங்கள் மிகவும் வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். எங்களுடைய சொற்கள் ஈட்டியைப் போல ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உள்ளத்தையும் ஊடுருவி சென்றிருப்பதை எங்களால் பார்க்க முடியாமல் இருந்திருக்கின்றோம். எங்களை பற்றி மட்டுமே கவலைப்பட்டு மற்றவர்களை பற்றி கவலைப்படாதபடி நாவினால் பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய பேச்சில் பரிசுத்தம் இல்லாமல் இருந்திருக்கின்றன. அனு தினமும் தகப்பனே நாங்கள் அலைபேசி என்று அழைக்கக்கூடிய அந்த செல்போனை பயன்படுத்தி அதன் வழியாக இச்சையில் ஈடுபட்டு இருந்திருக்கின்றோம். கண்களினால் பாவம் செய்திருக்கின்றோம். தேவையில்லாத செயல்களை நாங்கள் செய்திருக்கின்றோம். தேவையில்லாத படங்களையும் வீடியோக்களையும் பார்த்து எங்களை நாங்கள் பாவத்திற்கு அடிமையாக்கி இருந்திருக்கின்றோம். தகப்பனே, இந்த உலகத்திலே அநேக இளைஞர்களும் இளம் பெண்களும் எவ்வாறு வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஒரு நிமிடம் கூட மொபைல் போன் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியாமல் தவித்து கொண்டு அதற்கு அடிமையாகி இருக்கிறார்களே, அவர்களை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. தந்தையே, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்வதும் நாவாலே சாவதும் நாவாலே என்கின்ற உமது வார்த்தையின்படி எங்களுடைய நாவை கட்டுப்படுத்த எசாயாவின் நாவை தூய்மைப்படுத்தியதைப் போல எங்களுடைய நாவையும் நீர் தூய்மைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையுள்ள தெய்வமே, இரக்கத்தின் ஆண்டவரே, ஒளியாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமது கட்டளைகளை கடைபிடித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறும்படியாகவும் எப்பொழுதும் நீர் எங்களை பாதுகாப்பீர் என்கின்ற நம்பிக்கையோடும் விசுவாசத்தையும் உம்மை இறுக பற்றி கொண்டு மனதில் எழக்கூடிய எண்ணங்கள் எல்லாவற்றையும் உமது திரு சமூகத்தில் ஒப்பு கொடுக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. யார் யாரெல்லாம் எங்களை ஏளனம் செய்திருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் எங்களை அவமானப்படுத்தி இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் எங்களை குற்றப்படுத்தி இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களை தொடுவீராக, அவர்களையும் மன்னிப்பீராக, அவர்களுக்கும் புதியதொரு வாழ்க்கையை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. எந்த சூழ்நிலையிலும் மனம் புண்படாதபடி பேசக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட அதிகாலையிலே எழுந்து உமது திருமுகத்தை தேடி வந்து உமது அருளையும் இரக்கத்தையும் நாடி ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் வயது முதிர்ந்தவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். தகப்பனே, எங்களுடைய ஆன்மா உமது கோயில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிப்பதை போல் எங்கள் உள்ளமும் உடலும் என்றும் உள்ள மகிழ்ச்சியில் இருக்கும்படியாக நீர் எங்களோடு கூட கடந்து வந்திருக்கின்றீர். இந்த நேரத்திலே எல்லோரையும் தொடுவீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், நீர் நிலைகளுக்கு அழைத்து செல்வீராக. அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை எடுத்து மாற்றிடுவீராக. மேய்ச்சல் நிலங்களுக்கு நீர் அழைத்து சென்று, மகனே மகளே, இது நான் உனக்கு வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்று சொல்லி அவர்களுடைய கூக்குரலுக்கு நீர் பதிலளித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. திருப்பாடல்கள் 86வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, ஆண்டவரே எனக்கு செவி சாய்த்து பதிலளியும், ஏனெனில் நான் எளியவன் வறியவன் என்று. ஆம் தகப்பனே, உமது திரு சமூகத்திலே நாங்கள் காற்று அடித்து செல்லக்கூடிய பதரை போல் இருக்கின்றோம். வீண் பெருமைக்கு இடம் கொடுக்காதபடி, தற்பெருமைக்கு இடம் கொடுக்காதபடி, ஒவ்வொரு நாளும் அவமானங்களில் இருந்தும் மானக்கேட்டில் இருந்தும் வெளியிலே வந்து எங்களுக்கு தீமை செய்தவர்களை மன்னித்து அவர்களுக்காக ஜெபிக்கவும், உமது பேரன்பையும் உண்மையும் அவர்களுடைய நடுவிலே நிலைநாட்டக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் நீரே எங்களை ஆய்ந்து அறிந்து பார்க்கின்றீர். ஆண்டவரே, எங்களுக்கு உம்மை அன்றி வேறு விருப்பம் ஒன்றும் இல்லை தகப்பனே. நீர் மட்டுமே எங்களுக்கு போதும் அப்பா. மண் உலகில் எங்களுக்கு வேறு எந்த விருப்பமும் இல்லை என்று சொல்லி உண்மையோடும் உத்தமத்தோடும் நம்பிக்கையோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் சந்திப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு பக்க துணையாய் இருந்து காலை தோறும் அவர்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, நடந்து கொண்டு இருக்கக்கூடிய எலெக்ஷனை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, உமக்கு ஏற்ற ஒருவரை தேர்ந்தெடுத்து இந்த நாட்டை ஆளவும் அவர் கொண்டு வரக்கூடிய சட்ட திட்டங்களின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமாய் இருந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவ வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். திருச்சபையின் வழியாக நீர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த குருத்துவத்தின் வல்லமையை கொண்டு ஜெபிக்கின்றேன். யாரும் யாரை ஏமாற்றி துரோகம் செய்து விடாதபடி உண்மையோடும் உத்தமத்தோடும் பரிசுத்தத்தோடும் உம்மை தேடி நாடி உள்ளத்தில் உண்மை நிரம்பியிருக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரை மாற்றிடுவீராக. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் தகப்பனே. வேதனையோடும் கஷ்டத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பொல்லாப்பான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கிடுவீராக. உமது குணமாக்கும் வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகள் நடுவிலும் கடந்து வரட்டும். வீட்டில் படுக்கையில் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களையும் குணமாக்குவீராக. என் ஆண்டவர் தாமே அவர்களுக்கு பக்கத்துணையாய் இருந்து அவர்களை வழி நடத்திட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போனவர்களையும் அவர்களுடைய ஆத்துமாக்களையும் நேற்றும் இன்றும் மரித்தவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த அருமையான நேரத்திலே நாளிலே தந்தையே, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதே, தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவை, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவை, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது குடும்பங்களாகிய எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.